Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச்ஐ. கடந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், பெயிலுடைய அப்டேட்டு வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு. அதாவது நாம் சொன்ன மாதிரி நே திங்களோ அல்லது செவ்வாய்க்கிழமை அப்ளை பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னால், அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தான் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி மூணாந்தேதி நேற்று செவ்வாய்க்கிழமை இதை ஃபில் பண்ணி ஹைகோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் அது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. அதனுடைய டீட்டெயில் தான் நீங்கள் இதில் பார்க்குறீங்க. ஸோ நமது அமித் M D Sakthi Anand sir வந்து ஹைகோர்ட்டில் மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக பெயில் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் எடுத்தோடனே கிடைக்காது, எப்படியும் ஒன்று ரெண்டு ஹியரிங் போகும். அதற்கான அதிகபட்ச காலம் தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். சார் சொல்லியிருந்தார் இந்த மந்த் எண்டுக்குள்ளே கிடச்சிட சான்ஸ் இருக்குது அப்படின்னு. ஆனால் கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிறவங்க இந்த அளவுக்கு அமௌண்ட்டு பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் இழுத்தடிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த செக்ஷன் கிராவிட்டி அப்படின்ற அந்த அறுபது நாள் அதில் வந்து ஒரு ஃபிஃப்டிக்கு மேலே ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் சம்திங் அந்த நாட்கள் கடந்துடுச்சு, அவர் தாண்டிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக பெயில் கொடுத்துருவாங்க. அதனுடைய இதுதான் ஆகஸ்ட்டு டென் அல்லது பதினஞ்சுக்குள்ளே வரும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இது வெப்சைட்டில் செக் பண்ணது, இன்னும் ஆப்பில் ஒவ்வொரு விதத்துலையும் இருக்குது. வாங்க அதை பார்ப்போம். இது வந்து ஒரு வெப்சைட்டில் எடுத்த டீட்டெயில்டு. இது வந்து ஆப்பில் இ கோர்ட் ஆப்பில் எடுத்த டீட்டெயில்டு. மேலும் வந்து நம்ம கம்பெனியுடைய வளர்ச்சிக்கு நம்ம நம்மளால் இயன்ற உதவி என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம கம்பெனியுடைய பொருட்களை பர்ச்சேஸ், இது நம்ம ஒரு நண்பர் பர்ச்சேஸ் பண்ண அந்த ரிசிப்ட்டு. இது மாதிரி நம்ம தொடர்புடையாக நம்ம கம்பெனியில் ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் காலம் ஃபுல்லாக கம்பெனி நமக்கு வருமானத்தை தடையில்லாமல் கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். சரிங்களா? எல்லாமே இங்கே ஒரு வியாபாரம் தான். தொடர்புடையாக அதாவது எவ்வளோ இப்போ கோடிக்கணக்கில் தங்க நான் கோடிக்கணக்கில் பொருள் வாங்கி கடை வச்சாலும் ஒரு பைசா லாபத்துலையாவது தொடர்புடையாக பொருள் விற்று கடையை விட்டு காலி ஆகிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் லாபம் பார்க்க முடியுமே தவிர, எவ்வளோ பெரிய சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தாலும் மாலாக இருந்தாலும் சரி, அங்கே மக்கள் வந்து பொருளை வாங்கணும், விற்கணும். இந்த பணப்புழக்கம் தொடர்புடையாக இருந்து கொண்டே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த நிறுவனம் அந்த ஃபீல்டில் நிற்காது. அதுக்காக அந்த நிறுவனத்துக்கு சாதகமாக நம்ம தொடர்புடையாக நம்ம பொருட்களை வாங்கி கொண்டே இருந்தால், நமக்கு தேவையான பொருட்களை அத்தியாவசிய பொருட்களை வாங்கிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும், இயற்கை சார்ந்த பொருட்கள். அதே சமயம் நம்மளுடைய அந்த வருமானமும் நிறுவனம் நமக்கு தொடர்புடையாக கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ஹியரிங் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தா மேபி கன்ஃபார்ம் டேட்டு தெரியல, எப்படியும் ஒரு ஒன் வீக்குக்குள்ளே கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். தெரிஞ்சிச்சு அப்படின்னா உடனே உடனே நான் நம்முடைய சேனல் அப்டேட் பண்ணுறேன். மேலும் ஒரு உண்மையான சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் எம்ஹெச்ஐ. நன்றிகள்.